மட்டையால் செய்த தேவரும் மஞ்சளால் செய்த தேவரும் சட்டையால் செய் தேவரும் சாணியால் செய் தேவரும் வெட்ட வெளியே தன்றி மற்று வேறு தெய்வம் இல்லையே. இத்தனை தெய்வம் செஞ்சு வச்சிருக்க. கட்டையால் செய்தேவரும் கல்லினால் செய்தேவரும் மட்டையால் செய்தேவரும் மஞ்சளால் செய்தேவரும் சட்டையால் செய்தேவரும் சாணியால் செய்தேவரும் வெட்ட வெளியே தன்றி மற்ற வேறு தெய்வம் இல்லையே. தெய்வம்னு போனால் வெட்ட வெளிக்கு தான் நீ போகணும். அந்த அணுவுக்கு மூலக்கூறு அதுதான் நேர்மின் ஆற்றல் ஏர்மின் ஆற்றல், அங்கே தான் போய் நிற்கணும். அதை தவிர இங்கே எந்த வெங்காயமும் கிடையாது அப்படிங்கிறாப்புல. நீரினில் குமிழி ஒத்த நிலையில்லாத காயம் என்று ஊரினில் பறையடித்து ஊதாரியாய் திரிபவர் சீரினில் உனக்கு நாணம் சித்தி செய்வேன் பாரன நேரினில் பிறர் பொருளை நீளவும் கைப்பற்றுவார். இது யாருக்கு அடி தெரியுதா? இங்கேயே சிவவேஷம் போட்டுக்கிட்டு இருக்கான்ல, நான் சிவனடியாரு, சி அறுபத்தி மூணு நாயன்மார்கள் சிவனடியார் நினைக்கிறான்னு அவனை சொல்றாரு. நீரினில் குமிழி ஒத்த நிலையில்லாத காயம் என்று, காயமே இது பொய்யடா காற்றடைத்த பையடா அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் மாயமானது, நீங்கள் வந்து சிவபோகம் அடையணும், கைலாயங்கிரிக்கு போகணும், அதுக்கு ஒரு ரூட்டு நான் கொடுக்குற வழி நான் சொல்கிறேன் அப்படின்னு ஊரை கொள்ளடிச்சு தின்ட்டு உக்காந்துருக்கிய அப்படிங்கிறாரு. நீரினில் நீரினில் குமிழி ஒத்த நிலையில்லாத காயம் என்று ஊரினில் பறையடித்து ஊதாரியாய் திரிபவன். இப்படியே சொல்லி சொல்லிக்கணும் ஊரில் சோறு வாங்கி தின்னுங்கன்னு இருப்பான். சீரினில் உனக்கு ஞான சித்தி செய்வேன் பாரன, வா உனக்கு உபதேசம் பண்ணுறேன். இவனுக்கே வாழ வழி இல்லை, சோத்துக்கு வழி இல்லை, இவர் அடுத்து உனக்கு உபதேசம் பண்ணுறாரு. சீரினில் உனக்கு ஞான சித்தி செய்வேன் பாரன நேரினில் பிறர் பொருளை நீளவும் கைப்பற்றுவார். பகல் கொள்ள அடிக்கிறவன் அப்படிங்கிறாரு. காவியும் சடைமுடியும் கமண்டலங்கள் ஆசனம் தாவுரு திராட்சை யோக தண்டு கொண்ட மாடுகள் தேவியை அலைய விட்டு தேசமெங்கும் சுற்றியே பாவி என்ன வீடெல்லாம் பருக்கை கேட்டு அலைவரே. வீட்டில் பொண்டாட்டியை விட்டுட்டு நான் சிவஞானியா போட்டா துறவு போட்டுட்டா நான் சாமியார் ஆகிட்டேன்னு உத்தராட்ச கோட்டையை கட்டிக்கின்னு காய் ஓடையை ஆட்டிக்கின்னு ஊர் ஊராக வந்து சோறு பிச்சை எடுத்து சோறு தின்னுக்கின்னு தடி மாடு மாதிரி கொழுத்து போய் நிற்பான். இவன் எந்த ச சிவஞானத்தையும் பார்க்குறான்ல, அதான் சொல்கிறாரு. காவியும் சடைமுடியும் கமண்டலங்கள் ஆசனம் கமண்டலங்கள் ஆசனம் தாவுரு திராட்சை யோக தண்டு கொண்ட மாடுகள் தேவியை அலைய விட்டு தேசமெங்கும் சுற்றியே பாவி என்ன வீடா வீடெல்லாம் பருக்கை கேட்டு அலைவரே. ஒவ்வொரு ஊடா போய் பிச்சை எடுத்து தின்னு நினைப்பான். அங்கே பொண்டாட்டியாக கஷ்டப்பட்டுன்னு கிடப்பான் அப்படிங்கிறான்.
முத்தி சேர சித்தி இங்கு முன்னிருப்பேன் பாரண, முத்தி சேர சித்தி இங்கு முன்னளிப்பேன் பாரண, சத்தியங்கள் சொல்லி எங்கும் சாமி வேடம் பூண்டவர் நித்தியம் வயிர் வளர்க்க நீதி ஞானம் பேசியே பக்தியாய் பணம் பறித்து பாழ் உலகில் வீழ்வரே. இப்போ இவன் என்னன்னாக்க இந்த சோசியலம் சொல்கிறது, உனக்கு வந்து கரகம் கடி.